எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் பெருகுவதற்கு உண்டான ஒரு ஆன்மீக தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தகவல்கள் ஒரு கோர்வையாக சொல்ல போகிறேன். நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செஞ்சால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டே சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. இன்னமும் கூட சில இடங்களில் வீட்டில் பெரியவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல அதெல்லாம் சொல்லுவாங்க. இதை செய், அதை செய்யாத, இது செஞ்சால் தரித்திரம் வரும், இதை செஞ்சால் மூதேவி வரும், செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறது நிறைய பேர் பார்க்கறது உண்டு. ஸோ அதில் நாம் மறந்த சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். முடிந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சிங்கன்னா நல்ல அனுகிரகம் கிடைக்கும், நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. பொதுவாக ஒரு வீடு சுபிக்ஷமாக இருக்கணும்னா அந்த வீடு வாசனையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். இந்த ரெண்டும் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியம். இன்றைக்கி இருக்கிற நவீன காலகட்டத்தில் வேகமான சூழ்நிலையில் யாருமே அவர்களுடைய வீட்டை ஒரு சுத்தமாக வச்சுக்கிறதில்ல, வாசனையாக வச்சுக்கிறதில்ல. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆவது நார்மலாக தண்ணியை வச்சாவது தொடச்சி, நார்மலாக தண்ணி வச்சாவது தொடச்சி வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் கல்லுப்பை போட்டு அந்த கல்லுப்பு கலந்த தண்ணியை வச்சு வீட்டை தொடச்சி சுத்தப்படுத்திக்கிறதுங்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஃபஸ்ட்டு வீடை க்ளீனாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது வாசனையாக வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் வீக்லி 2 டைம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை வந்து சாம்பிராணி புகை போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த சாம்பிராணி புகையில் மருதாணி இலை பொடி, வேம்புல சருகு, அதே மாதிரி வெண்கடுகு இதெல்லாம் போட்டு அந்த நெருப்பில் போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் பரவ வச்சிங்கன்னா அற்புதமான பலனினை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் தண்ணியை வச்சு வீடை சுத்தப்படுத்துறது. ரெண்டாவது சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக போடுறது. ரெண்டு விஷயத்தையும் செய்யுங்க. ஃபஸ்ட்டு இதை செஞ்சாவே பாதிக்கு பாதி வீட்டில் இருக்கிற தரித்திரம் நீங்கிவிடும். ஃபஸ்ட்டு விஷயம்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை வேளையில சூரியன் அஸ்தமித்த பிறகு, அதாவது விளக்கு வச்சதுக்கு அப்புறம்னுட்டு கிராமங்கள்ல சொல்லுவாங்க. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாலும் வீட்டில் அசுபமான வார்த்தைகளை பேசக்கூடாது. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, வாசற்படியில் அமரக்கூடாது, அசுபமான சொற்களை, கெட்ட வார்த்தைகளை, ஆகாத சொற்களை பேசக்கூடாது. ஏன்னா மாலை வேளையில வீட்டில் வாக்தேவதை வந்து இருப்பாங்க. குறிப்பா வாசற்படியில் இருப்பாங்க. அந்த வாக்தேவதை என்ன பண்ணுவாங்கன்னா, எதை சொன்னாலும் அப்படியே நடக்கட்டும்ங்கிற ஆசையை வழங்குவாங்க. ஸோ நம்ம வாசப்படியில் உட்காந்துட்டு மாலை நேரத்துல தரித்திரமான வார்த்தைகளை பேசுறதின் காரணமாக நமக்கு அது நடக்கட்டும் என்று தேவதை அருளாசி புரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கும் தரித்திரமான ஒரு வாழ்வு அமைந்துவிடும். ஸோ இந்த மிஸ்டேக்கை தயவு செஞ்சு யாரும் செஞ்சிடாதீங்க. வீடுல எப்போதுமே சுபிக்ஷமான சொற்களை சொல்லுங்க, அதுவே வீட்டுக்கு அருளை கொடுக்கக்கூடியதா அமையும். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இது மிக முக்கியமான ஒரு விஷயம், பல பேருக்கு இன்னைக்கு தெரியாத விஷயம், மறந்து போன விஷயம். அதாவது வீட்டுல செல்வ வளம் நிறைந்திருக்க வேண்டுமாயின் வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் இருக்க வேண்டும். லக்ஷ்மி தாயாரினுடைய அருள் பரிபூரணமாக இருக்க வேண்டும். இதை பெறுவதற்கு பல முறைகள் அந்த காலத்திலிருந்தே நம்மளுடைய முன்னோர்களால் சொல்லி வைக்கப்பட்டது. இன்னைக்கு இருக்கிற அவசர காலகட்டத்துல பல விஷயங்களை நம்மால பின்பற்ற முடியல. அதுல நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள், இதன் காரணமாக வீடுல தரித்திரம் அதிகமாயிடுச்சு, சண்டை சச்சரவு அதிகமாயிடுச்சு, வீடுகளை நிம்மதி குறைஞ்சிருச்சு, சந்தோஷம் குறைஞ்சிருச்சு. ஸோ அதையெல்லாம் நாம் கண்டுபிடிச்சு அதையெல்லாம் நாம் பயன்படுத்திக்கும் போது, யூஸ் பண்ணிக்கும் போது சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும் என்பது முன்னோர்களினுடைய வாக்கு. ஸோ அப்படி மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தை பெற வைப்பதற்கு, வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, பால் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது பால் அப்படிங்கிற விஷயம் பசுமாட்டிலிருந்து கிடைக்கிறது. அதாவது பசும் பால். இந்த பாலாகப்பட்டது வீட்டில் முறையாக நம்ம கையாளணும். பாலையும் தானியங்கள், அதாவது பருப்பு, அரிசி, இதை நாம் முறையாக வீட்டில் கையாளணும். இந்த பால் அப்படிங்கிற விஷயமாகப்பட்டது வீட்டில் சிந்தக்கூடாது. அதாவது பொங்கி வழிஞ்சு சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பால் வீட்டில் திரிஞ்சு போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி அவதரித்ததே பாற்கடல்ல தான். ஸோ பால் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் கெட்டு போகாமல் அதே நேரத்தில் பொங்கி வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது மிக முக்கியமானது. அந்த காலத்தெல்லாம் பால் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறோம், நான் அதை சொல்லலை. வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பசுமாடுங்கிறது எப்படி 1 2 இருக்கும். ஸோ இங்கே காலையில் பாலை கறந்து வச்சுருப்பாங்க, அந்த பால் சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். அப்புறம் சாயந்தரம் கறப்பாங்க, அது வந்து அடுத்த நாள் வரைக்கும் இருக்கும். அவங்க வந்து காய்ச்சி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது. பட் இன்னைக்கு வந்து பேக்கெட் பால் வாங்குகிறோம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிறோம். அதுவும் ஒரு விதத்தில் ஓகே தான். பால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வீட்டில் எப்பயும் வச்சுக்கிற மாதிரி பாருங்க. அதே மாதிரி பால் காய்ச்சும் போது அந்த பால் பொங்கி நெருப்பில் பட்டு கருகி வாடெல்லாம் வரும். அதாவது பாலை காய்ச்சறன்ட்டு அதை அடுப்பில் வச்சுட்டு சீரியல் பார்க்க போயிடுவாங்க. அந்த பால் பொங்கி நெருப்பில் பட்டு கருகி வாசம் வந்து அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு, குடும்பத்துக்கே ஆகாது. ஸோ அந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. அதே நேரத்தில் பால் வந்து சில நியமனங்களில் மட்டுமே பொங்க வேண்டும், பொங்கி வழிய வேண்டும். அதாவது வீடு பால் காய்ச்சும் போது, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது, தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை செய்யும் போது பாலை வந்து கீழே பொங்க விடுவோம். பட் எல்லா நேரங்களிலும் பால் கீழே பொங்கி ஊற்றக்கூடாது என்பதை மறந்து விடாதீர்கள். அதன் பிறகு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு பால் காய்ச்சும் போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணீரை ஊற்ற வேண்டும், பிறகுதான் பாலை ஊற்ற வேண்டும். ஏன்னா பாலை முதல்லையே ஊற்றிட்டீங்கன்னா பாத்திரத்தில் பால் வந்து அடிப்பிடிச்சு போயிடும். நீங்கள் வந்து தண்ணீரை கொஞ்சம் ஊற்றிய பிறகு அதன் பிறகு நீங்கள் வந்து பாலை ஊற்றும் போது பால் வந்து அடி பிடிக்காது. அதே மாதிரி பால் காய்ச்சிய பாத்திரத்தை நாம் வெகு நேரம் காயவும் வைக்கக்கூடாது. நாம் பால் காய்ச்சி முடித்த உடனே அந்த பாத்திரத்தை சுத்தப்படுத்தி வச்சிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி பால் காய்ச்சும் போது 4 4 அரிசியை போடுறதுங்கிறது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். பாலும் அரிசியும் ஒன்றாக இணைந்து கொதிக்கக்கூடிய இல்லங்களில் சுபிக்ஷம் நிறைந்திருக்கும் அப்படின்னு, பால் பொங்கி விழாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பால் காய்ச்சும் போது 4 எண்ணிக்கையில், வெறும் 4 4 எண்ணிக்கையில் அரிசி தானியத்தை போட்டு காய்ச்சினீங்க அப்படின்னா வீட்டில் சுபிக்ஷம் பொங்கும். எத்தனை விஷயம் பாருங்க, ஒரு சாதாரண பால் நாம் எத்தனை நாள் காய்ச்சிட்டு இருந்தோம், அதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ ரகசியங்கள் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிருப்பீங்க. இவ்வளவும் இருக்குது. இவ்வளவும் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் கடைபிடிச்சாங்க, நம்மளையும் செய்ய சொன்னாங்க. கண்டிப்பாக இது எத்தனையும் நீங்கள் செய்யுங்க, பயன்படுத்துங்க, பயனை அடையுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.